Welcome to Surya Krishna Maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th பயிற்சி 3இல் 3. 3இல் 3இல் மூணாவது சம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளின் மீ போவா காண்க. மீ போவானா மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கணும். இவற்றின் மீ போமா, மீ போமானா மீ சிறு பொது மடங்கு கொடுத்துருக்காங்க கணக்குலையே. 24 எக்ஸ் கியூப் எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் மைனஸ் 2 என்க. அப்போ இந்த ரெண்டு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளுடைய மீ போமா கொடுத்துட்டாங்க. இப்போ மீ போவா கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம மீ போவா தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ முதல்ல எழுதுறேன் பாருங்க. எஃப்எக்ஸ் மீ போவா காண போகிறோம். மீ பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். எஃப்எக்ஸ் போது இந்த முதல் ஜோடியை நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம். Is equal 12 x4 minus x3. இப்போ நம்ம இது என்ன செய்ய போகிறோம்? உள்ளே இருக்கிற பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சிறியதை தான் நம்ம வெளியே எடுத்தால் தான் பெரிய எண்ணை நம்மளால் வகுக்க முடியும். வகுத்தலுக்கே நம்ம என்ன செய்வோம்? வகுபடும் எண் வகுத்தி, வகுத்தியை விட வகுபடு எண் எப்படி இருக்கணும்? சிறுசாக இருந்தால் நம்மளை வகுக்க முடியும். அப்போ அது மாதிரி சிறிய நம்ம மாறிய வெளியே எடுக்கணும். இப்போ இது ரெண்டில் எது சிறுசு? எக்ஸ் கியூப் தான் சிறுசு. அப்போ சிறுசை வெளியே எடுத்துட்டோம். அப்போ அடுத்ததாக வகுக்க போகிறோம். அப்போ 12 x3 எடுத்தனால இப்போ இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ மீதி எக்ஸ் தான் இருக்குது. மைனஸ் இங்கே எக்ஸ் கியூபும் எக்ஸ் கியூபையும் வகுத்தா 1. இதுதான் என்னது? எஃப்எக்ஸ். எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஜிஎக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஜிஎக்ஸ் அந்த அடுத்த பல்லுறுப்புக்கோவையை எடுத்து எழுதணும். 8 bracket x4 minus 3x cube plus 2x squared. இப்போ நான் ஏற்கனவே முதல்ல இது என்ன சொன்னேன்? சிறியதை தான் நம்ம வெளியே எடுக்கணும்னு சொன்னேன். அப்போ தான் நம்ம பெரியதை நம்மளால் வகுக்க முடியும். இப்போ இது மூணில் எதுமா சிறுசு? மாறி இது எக்ஸ் ஸ்கொயர் தான் ரொம்ப சிறுசு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் தான் நம்ம வெளியே எடுக்கணும். எடுத்துட்டு ப்ராக்கெட். இப்போ இங்கே எக்ஸ் ஃபோர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ மீதி எக்ஸ் ஸ்கொயர்டு. இந்த ப்ளஸ் மைனஸ் மைனஸ் அடையாளங்களை முதல்ல வகுத்துக்கிடணும். மைனஸ் 3, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குன்னு ஒன்று தான் போடணும். ஆனால் ஏற்கனவே நம்பர் இருக்குது ரெண்டு, அதை தான் போடணும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு கவனிங்க. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே 3x இருக்குது.
ஏதாவது ரெண்டு எண்களை வகுக்கும் பொழுது நம்ம ரெண்டு வரணும். ஏதாவது ரெண்டு எண்ணை கூட்டும் பொழுதோ கழிக்கும் பொழுதோ செய்யும் பொழுது இந்த ரெண்டு நம்பர் வரணும். இப்போ என்ன செய்யலாம்? ஓரெண்டு ரெண்டு, ஒன்றையும் ரெண்டையும் நம்ம பெருக்குனா ரெண்டு வரும். ஒன்றையும் ரெண்டையும் நம்ம கூட்டினா மூணு வரும். இந்த நம்பர் வந்து பெருக்கணும் ரெண்டு எண்களை வச்சு, இந்த ரெண்டு நம்பரை கூட்டணும். இப்போ இந்த எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படி எழுதிடணும். எட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு. இந்த எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு என்ன எழுதணும் நம்ம? X minus two bracket x minus ஒன்று. நல்லா கவனிங்க. இப்போ மைனஸையும் மைனஸையும் பெருக்கும் பொழுது ப்ளஸ். ஓரெண்டு ரெண்டு. இந்த ரெண்டு எண்களையும் பெருக்கிறது இந்த பக்கம் உள்ள நம்பர் வரணும். இந்த ரெண்டையும் கூட்டுற எண் நடுவில் வரணும். அப்போ மைனஸையும் மைனஸையும் கூட்டினா மைனஸ் த்ரீ. ரெண்டு ஒன்றும் மூன்று. அப்போ வந்துருச்சா? அப்போ இதுதான் என்னது? ஜிஎக்ஸ். அப்போ எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஜிஎக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஆல்ரெடி நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்கான்? மீ போ மா கொடுத்துருக்கான். மீ போ வா தான் கேட்டிருக்கான். இப்போ எடுத்து எழுதணும். எஃப்எக்ஸ் கமா ஜிஎக்ஸ் மீ போ மா என்ன கொடுத்துருக்கான்? 24 x cube bracket x minus ஒன்று எக்ஸ் மைனஸ் டூ சி. இப்போ எஃப்எக்ஸ் ஜிஎக்ஸ் இன் மீ போமா கொடுத்துருக்கான் கணக்குலையே. 24 x cube x minus one x by two கொடுத்துருக்கான். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீ போவா கண்டுபிடிக்க போகிறோம். மீ போவா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எஃப்எக்ஸ் பெருக்கல் ஜிஎக்ஸ் பை மீ போமா. அப்போ எஃப்எக்ஸ் ஏற்கனவே நம்ம அங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் மேலே. 12 x cube bracket x minus ஒன்று, அது எஃப்எக்ஸ் பெருக்கல். இப்போ ஜிஎக்ஸ் எழுத போகிறோம். ஜிஎக்ஸ் இந்த கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எட்டு எட்டு square bracket x minus two x minus ஒன்று பிராக்கெட் பை. இப்போ இங்கே மீ போமா, மீ போமா என்ன கொடுத்துருக்கான்? 24 x cube x minus ஒன்று எக்ஸ் மைனஸ் டூ. இப்போ மீப்போவாக்கு எஃப்எக்ஸ் எழுதிட்டோம், ஜிஎக்ஸ் எழுதிட்டோம், மீப்போமா எழுதிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ மேலேயும் கீழேயும் நம்ம என்ன வகுக்க தான் செய்யணும். எதை எது அடி கொடுக்க முடியுமோ நம்ம அடி கொடுத்துடலாம். இப்போ நல்லா கவனிங்க. இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். இப்போ இங்கே பாருங்கள், 12, இங்கே 24.
ஒரு 12, 2 12 24. ஒரு பன்னிரெண்டா 12, ரெண்டு பன்னிரெண்டா 24. இந்த எக்ஸ் கியூபும் எக்ஸ் கியூபும் already cancel. X minus 1, x minus 1 already cancel. இப்போ கீழே ரெண்டு இருக்குது, இங்கே மேலே எட்டு இருக்குது. வகுக்கலாம்ல ரெண்டா வாய்ப்பாடால. ஓரெண்டு ரெண்டு, நலிரெண்டு எட்டு. வகுத்துடலாம்ல? சரி, அடுத்து கவனிங்க. இப்போ இங்கே பாருங்க, x minus 2, x minus 2, இது கேன்சல். ரெண்டு ஒன்று போல் இருக்குது. நல்லா திருப்பி கவனிங்க எல்லாரும். X minus 1, x minus 1, மேலேயும் கீழேயும் ஒரே எண்ணாக இருந்தால் அடிபட்டுரும். இங்கேயும் x minus 2, x minus cancel. இங்கே 12, இங்கே 24. ஒரு பன்னிரெண்டா 12, ரெண்டு பன்னிரெண்டா 24. ரெண்டு, இந்த ரெண்டை எட்டால் அடி கொடுக்குறோம். நலி ரெண்டு எட்டு, எட்டு எக்ஸ் கியூப். இப்போ அப்போ என்ன மீதி இருக்குது? மேலே நல்லா பார்க்கணும் கவனமாக. எது மேலே இருக்குது? இங்கே நாலு இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு அடி போடலை, எக்ஸ் ஸ்கொயர்டு எழுதணும். வேற என்ன மேலே இருக்குது? அந்த இது இருக்குது, எக்ஸ் பை மைனஸ் ஒன்று இருக்குது. கீழே எது இருக்கா? ஒன்றுமே இல்லை, எல்லாம் கேன்சல். அப்போ இதுதான் தீர்வு. என்னது? மீ போவா. இதுதான் தீர்வு. இப்போ இந்த சம்மோடைய தீர்வு எழுத போகிறோம். 12 x4 minus x3 comma 8x4 minus 3x cube plus 2x squared. இப்போ இந்த ரெண்டு ஜோடி பல்லுறுப்பு கோவையினுடைய மீ போவா ஈக்குவல் டு நாலு x squared bracket x minus ஒன்று. இதுதான் ஆன்சர்.